சிவராத்திரிக்காக கண் முழிச்சு விரதம் இருக்கிறதா ஐடியா பண்ணியிருக்கீங்க? யாராவது வந்து சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கிறத சொல்லுங்கள். எத்தனை பேர் சிவன் கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு பார்க்கலாம். ஆனால் சிவன் கோயிலுக்கு இன்றைக்கி இன்னும் போகலை. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா நைட்டு 9 மணிக்கு மேலே கோயிலுக்கு போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. நைட்டில் தான் நல்லா பூஜைலாம் பண்ணுவாங்களா, அப்போ போய்க்கலாம் அப்படின்ட்டு போகல கோயிலுக்கு. வீட்டில் மட்டும் சிவன்லேருந்து எல்லா சாமிக்கும் எப்பவும் போல் செவ்வரளி பூ கிடச்சிச்சு. அதில் பூ மாலை கட்டி, மாலை கட்டல சாதாரணமாக பூ கட்டி எல்லா சாமிக்கும் பூ ஏற்றி நெய்வேத்தியமாக இன்றைக்கி வந்துட்டு வாழைப்பழமும் பாலும் வச்சுருந்தோம். அதான் இன்றைக்கி வந்துட்டு சிவனுக்கு வந்து நைவேத்தியமாக வச்சுருந்தோம். நம்ம இன்னும் கோயிலுக்கு போகல, கோயிலுக்கு ஈவினிங் தான் போகணும். இன்றைக்கி காலையிலேருந்து நம்ம கொஞ்சம் வெளியில் வேலையாக போயிட்டோம். என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் நேற்றே வீட்டில் வந்துட்டு லைவ் வீடியோ சொல்லியிருப்பேன். லைவ் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒருத்தவங்க வந்து டெலிவரிக்காக வந்துட்டு போயிருந்தோம். அவங்களுக்கு வந்துட்டு சூடு வலின்னு சொல்லிட்டு திரும்ப ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு குழந்தைக்கு தேவையான திங்ஸு, அவங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்துட்டு டவுன் ஹால் போய் பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். இன்றைக்கி கூட நம்மளும் போயிருந்தோமா, அதனால் அவங்களும் வர சொல்லியிருந்தாங்கிறதுனால நம்மளோட கூட ஒரு 7-8 வருஷம் ஒன்றா ஒர்க் பண்ணவங்க சரின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்டாங்க அப்படிங்கிறத அவங்களோட கூட போயிருந்தோம். போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரும்போது ஹோட்டல்லையே வந்துட்டு சாப்பிட்டோம். என்ன சாப்பிட்டோம் பார்த்தீங்கன்னாக்கா, எப்பவும் போல் இன்றைக்கி வந்துட்டு சாப்பாடு தான். மதிய டயத்துக்கு என்ன தான் இருந்தாலும் இந்த பிரியாணி, புரோட்டா அதெல்லாம் இல்லாமல் வெறும் ஒயிட் ரைஸ் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து அப்போ தான் திருப்தியாக இருக்கும் மதிய டயத்தில் சாப்பிட்றது. ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற கிடைக்காத பட்சத்துக்கு ஏதோ ஒன்று பசிக்கு சாப்பிட்டா போதுங்கன்னு சாப்பிட்றேன். மற்றபடி இல்லைனா எனக்கு எப்படியும் சாதம் அப்படிலாம் பழைய சாதம் இருந்தால் கூட ஓகே, வெங்காயம் கடிச்சு கூட சாப்பிட்ருவேன். இன்றைக்கி போயிட்டு பக்கத்துலேயே வந்து டவுன் ஹால் பக்கத்தில் bus stand, Ukkadam bus stand பக்கத்துலேயே வந்துட்டு சிந்தூரி உணவகம்னு இருந்துச்சு. சூப்பரான சாப்பாடுங்க. சைவம் தான், ஒன்லி வந்துட்டு வெஜ் தான், நான்வெஜ் இல்லை, வெஜ்ஜு தான். ரைஸ் கொடுத்துருந்தாங்க எப்பவும் போல் சாதம். அப்புறம் வந்துட்டு குட்டி குட்டி கிண்ணத்தில் வந்துட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணிலாம் போட்டு ஒரு மாதிரி ஃப்ரை பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. நல்லா காலிஃப்ளவர் ரொம்ப வேகாமல், அப்படியே ஒரு மாதிரி குழஞ்சி போன மாதிரி இல்லாமல், ரொம்ப வேகாமல் இருக்கும், மீடியமாக நல்லா இருந்துச்சு. காரம் அந்தளவுக்கு இல்லை, குழந்தைங்களாம் சாப்பிட்லாம் அந்தளவுக்கு இருந்துச்சு. செகண்ட் ஒன்று வந்துட்டு தட்டைப்பயிறு, மொச்சப்பயிறு அதெல்லாம் போட்டு ஒரு மாதிரி தொக்கு மாதிரி, அதாவது கூட்டு மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. தேர்டு ஒன்று வந்துட்டு அவரைக்காயா, வெண்டைக்காய் மோர் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சு கொடுத்துருந்தாங்க. நான் வந்துட்டு அதை பண்ணல, எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு வந்துட்டு அந்தளவுக்கு மோர் குழம்பு, மோர் இதெல்லாம் கூட்டெலாம் பிடிக்காதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிடல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பளம் கொடுத்துருந்தாங்க. சுண்டல் வத்தல் குழம்பு வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் முள்ளங்கி அவரைக்காய் போட்டு மேரக்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தாங்க. ரசம், அப்பளம், ஊறுகாய் வச்சுருந்தாங்க. அப்புறம் அதோட இன்னொன்று வந்துட்டு துவையல் ஒன்று வச்சுருந்தாங்க. என்ன துவையல்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் துவையல் தான். அதில் வந்து உளுந்து, கடலைப்பருப்பு, கடுகு எல்லாம் போட்டு தாளிச்சு அப்படியே சூப்பராக இருந்துச்சு. நம்மளாம் வந்துட்டு தேங்காய் வந்துட்டு எப்படின்னா எங்கள் ஊர் சைடில் அந்த மாதிரி துவையல் அரைப்போம். கும்பகோணம் சைடில் பழைய சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். சாம்பார் சாதத்துக்குலாம் வச்சு சாப்பிட்டா இந்த மாதிரி டேஸ்ட்டு இன்றைக்கி தான் மொத மொத நான் வந்துட்டு கோயம்புத்தூர்ல சாப்பிட்ருக்கேன். அது அந்த ஹோட்டல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு, நல்லா இருந்துச்சு. அப்புறம் நெய் கூட கூட கொடுத்துருந்தாங்க. நெய் யாராவது ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நெய், இட்லி பொடி, அந்த சாதத்தில் வந்து பொடியும் நெய்யையும் சேர்த்து சாப்பிடுவாங்க பாருங்க, அதுவும் கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி காம்பினேஷன் நிறைய பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆனால் அதெல்லாம் ட்ரை பண்ணல. எனக்கு வந்து நெய் வந்துட்டு ஃபுல்லாக பிடிக்காது. நெய் ஸ்மெல் வந்தாலே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆகிடும், வாமிட் வந்துடும். அதனால் நான் வந்துட்டு அதை எதுவுமே சாப்பிடல. சாதம் தான் சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு சாப்பாடு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் எப்போ போல் எல்லாமே வாங்கினோமா சாப்பிட்டோமா வீட்டுக்கு கிளம்பி வந்தாச்சு. வந்ததும் வீட்டில் கொஞ்சம் வந்து உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் படுத்திருந்தேன் போன டயர்னால. அப்புறம் இப்போ திரும்ப எழுந்திரிச்சு சாயங்காலம் வீடு வாசலாம் கூட்டிட்டு பாத்திரத்தை விளக்கி வச்சுட்டு சரி வெளில போயிட்டு வந்திருக்கோம், அதோட வந்துட்டு கோயிலுக்கு சாமிக்கு வந்துட்டு விளக்கேற்ற முடியாது, நம்ம வீட்டு சாமி கூட வெளில வேறு கோயிலுக்கு வேறு போகணுமாச்சுன்னு சொல்லிட்டு சாயங்காலம் வந்து ஒரு டைம் குளிச்சு அதுக்கப்புறம் சாமிக்கு பால் பழம் எல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி நைவேத்தியம் பண்ணது. ஒரு நிமிஷம் செல்லு கொடுத்துங்க, ஒரு நிமிஷம் எல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணோம். தண்ணி எடுத்து வந்து உட்காரு, கீழே உட்காரு தம்பி, தண்ணி எடுத்துட்டு வா, தண்ணி எடுத்து வந்து உட்காந்து சாப்பிட்டு போ. ஆனால் இப்போலாம் யாரும் சேட் பண்ணிட்டீங்களா என்னங்க தெரிய மாட்டேங்குது. சேட் பண்ணாலும் எதுவும் என்னோட இதுக்கு வர மாட்டேங்குது. பரவாயில்ல. இப்போ நான் வந்துட்டு என் வீட்டுக்காரங்க செல்லேருந்து நான் ஒரு மெசேஜ் போட்டிருக்கேன் ஹாய்ன்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு எப்படின்னு செக் பண்ணி பார்க்கறதுக்கு தான் போட்டு தான் வந்திருக்குது. Okay, thank you. ஏய் தம்பி கீழே இறங்கு தங்கம், இப்படி உட்கார்றதா? யாருக்காவது குழந்தைங்க வேணா அழைச்சிட்டு போங்க. என் பையன் ரொம்ப சேட்டை பண்ணுறான், வீட்டில் வச்சுக்கவே முடியல. உங்களுக்கு யாருக்காவது வேணா அழைச்சிட்டு போறீங்களா? பணம் கூட எனக்கு எதுவுமே வேணாம். தம்பி இறங்கு தம்பி. அவன் வெளில எங்கேயும் அழைச்சிட்டு போனால் கடையில் இருக்க. ஏய் இறங்க, அப்புறம் மிஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவேன். கவலை உட்காரு, இறங்கு நீ. இப்போ நீ அடி வாங்க போற, வேற ஒன்றும் இல்லை. இந்தா உன்னோட எடுத்துட்டு போ போ போ, அங்கே போ, அங்கே போ. ஒவ்வொரு வீடியோலாம் சொல்கிறது என்னன்னாக்கா, இந்த பொம்பளை பிள்ளைங்களை வச்சு கூட சமாளிச்சிடலாம் போல. ஆனால் இந்த பசங்களை வச்சு சமாளிக்கவே முடியல. நானும் வேண்டாத கோயில் இல்லை. பொள்ளாச்சி ஆனைமலை கோயில், மாசாணியம்மன் கோயில், அப்புறம் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோயில், மருதமலை முருகன் கோயில், இங்கே எங்கள் பக்கத்தில் வந்துட்டு எங்கள் ஊர் பக்கத்தில் பள்ளப்பாளையம் இருக்குது, அங்கே உள்ள மாசாணியாத்தா, அப்புறம் மாரியாத்தா, அப்புறம் வந்துட்டு பெரியம்மா அப்படின்னு சொல்லி நிறைய கோயில் எல்லாத்தையும் வேண்டிட்டு எனக்கு வந்து பொம்பளை பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக எனக்கு ஆம்பளை பிள்ளை வந்துருச்சு. இது என்ன ட்விஸ்ட் பாருங்க, பொம்பளை பிள்ளை வேணும்னு கிடைக்க தேடுறவங்களுக்கு வந்துட்டு ஆம்பளை பிள்ளை பிறந்துருது, ஆம்பளை பிள்ளை வேணுங்கிறவங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்துருது. என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம தலையெழுத்து. ஆனால் என் பையனை வச்சு மட்டும் ஒரு 5 நிமிஷம் கூட முடியல சமாளிக்கவே முடியாது. சொல்கிறதே கேட்க மாட்டான். நீ என்ன சொல்ல நான் என்ன கேட்குறேன்னு நிற்பான். அவன் சொல்கிறதுக்கு நம்ம கேட்கணும். வீட்டில் ஒரு சாப்பாடு செஞ்சாலும் சாரை கேட்டு தான் நாங்கள் கேட்கணும் செய்யணும். எனக்கு வீட்டில் மாமியார் இருக்காங்க, அவங்க கூட என்ன இதெல்லாம் கேட்கலாம் சொல்ல மாட்டாங்க. செய்யறத சும் கம்முன்னு சாப்பிட்டு அமைதியாக இருப்பாங்களாச்சி. வீட்டுக்காரங்களாம் அந்த கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏதோ என்னைக்காவது ஒரு நாளைக்கு இதை செஞ்சா என்ன, ஏன் இதை செஞ்சேன்னு கேட்க மாட்டாங்க. இதுவும் கூட சேர்த்து செஞ்சிருக்கலாமே தான் கேட்பாங்க. ஆனால் இவன் நீ தானே செஞ்ச, நீயே சாப்பிடு, நான் என்கிட்ட வந்து கேட்டியா, எனக்கு பிடிச்சிருக்குதா அது, நான் உன்னை செய்ய சொன்னேனா அப்படின்னு 7 8 கேள்வி கேட்பான். இந்த காலத்து பிள்ளைங்களாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அது இப்போ ஒரு 10-15 நாள் கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு இவன் ஸ்கூல் போய். இந்த பால்வாடி அங்கன்வாடி ஊழியர்கள் சத்துணவு பலகை எல்லாம் சேர்ந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களா, அவங்களுக்கு முடிவே வந்துட்டு என்னன்னாக்கா செவ்வாய்க்கிழமை தான் சொல்கிறதா சொல்லியிருக்கிறாங்களாம், என்ன முடிவுங்கிற போராட்டத்துக்கு. அதுக்கப்புறம் தான் ஸ்கூல் திறக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது ஒரு நல்ல முடிவாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, அதுக்கப்புறம் தான் அவங்க ஸ்கூல் திறப்பாங்க. இல்லைனாக்கா திரும்ப கண்டினியூவாக போராட்டம் பண்ணிகிட்டே இருந்தாங்கனாக்கா பிள்ளைங்க இருக்க வீட்டில் ரொம்ப மோசமாயிடுது எல்லாமே. ஏன்னாக்கா படித்து கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் வந்து தம்பி வந்து ஸ்கூல் போயிட்டு இருந்தான். இப்போ வந்துட்டு ஒரு வருஷமாக 1.5 வருஷமாக போயிட்டு இருக்கிறான். இப்போ தான் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இந்த ஏபிசிலாம் எழுத ஆரம்பிச்சிருக்கான். 1 2 3 10 வரைக்கும் கிளியராக சொல்கிறான். அப்படி இப்போ 2 வாரம் வந்து இடையில லீவ் விட்டனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மறந்துடுது. நம்ம வீட்டில் என்ன தான் சொல்லி கொடுத்தாலுமே அது வந்துட்டு அவன் வந்துட்டு கேட்க மாட்டேங்கிறான். அங்கே ஸ்கூலில் போய் சொல்கிறது நல்லாயிருக்கு. அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கனால பிள்ளைங்களுக்கு என்னன்னாக்கா மைண்ட் ஃப்ரெஷ்ஷர் ஆகிடுது அப்படியே ரொம்ப. அது கொஞ்ச நேரம் ஓடி ஆடி விளையாடுறது. இதே பால்வாடி போயிருந்தாங்க அப்படின்னாக்கா அங்கே கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. போனதும் கொஞ்ச நேரம் படிப்பாங்க, கொஞ்ச நேரம் எழுதுவாங்க, சாப்பிடுவாங்க. அப்புறம் பிள்ளைங்களோட விளையாடுவாங்க, அப்புறம் அவங்க தூங்குவாங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு வருவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு எதுவுமே போகிறதே இல்லையா, வீட்டிலேயே இருக்கலாம். அவனுக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா பிள்ளைங்கள்லாம் என்னன்னாக்கா எல்லாருமே ஸ்கூல் போயிடுறாங்க. பால்வாடி பிள்ளைங்க மட்டும் தான் இருக்கிறாங்களாச்சு. அதுவுமே தெருவு எங்கள் இதில் வந்து பால்வாடி போகிற பிள்ளைங்க யாருமே இல்லை. 2 பிள்ளைங்க இருக்குது. அதுவுமே ஹிந்திக்கார பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்களாம் இந்த சைடு வராது, அவங்க செட்டுங்களோட விளையாடுவாங்களாச்சு. இப்போ இவன் மட்டும் வீட்டில் தனியாக இருக்கிறனால இவனுக்கே ஒரு மாதிரி ஆகுது. அப்புறம் கொஞ்ச நேரம் தொட்டி கட்டி கொடுக்க சொல்லிப்பான். புடவை சேலை என்னோட சேலை எடுத்து தொட்டில் கட்டி கொடுப்பேன். அதில் கொஞ்ச நேரம் விளையாடுவான். அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் டிவி பார்ப்பான், டோரா புஜ்ஜி. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் செல்லு பார்ப்பான். அப்புறம் என்ன இல்லை மாமியார் யாராவது விளையாட கூப்பிடுவான். வா கிரிக்கெட் பால் போடு, நான் பேட் பிடிக்கிறேன், நீ பால் போடு நான் அடிக்கிறேன்பான். அப்புறம் இல்லைனாக்கா இங்கே ஏதாவது விளையாடணும்பான். இல்லை பில்டிங் மாதிரி விளையாடுறதுக்கு வாங்கி கொடுக்கும். அதெல்லாம் வச்சு தேசிய கொடி வந்துட்டு அடிக்க நிறைய வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு நல்ல மைண்ட் செட் என்னன்னாக்கா தேசிய கொடி வந்துட்டு நல்லா செய்கிறான். ட்ராயிங் பண்ண சொன்னால் தேசிய கொடி நல்லா ட்ராயிங் பண்ணுறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த பில்டிங்லாம் வச்சு தேசிய கொடியும் அதே மாதிரி நல்லா பண்ணிடுறான். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா வருது. இந்த மாதிரி ஏதாவது விளையாடுறான். இருந்தாலும் அவனுக்கு வந்து இன்னும் ஒரு ஃப்ரீயாக ஆகலை. இதெல்லாம் எங்கேயாவது வெளில போனாக்கா கூட அழைச்சிட்டு போகிறது. இன்றைக்கி இவனே அழைச்சிட்டு போயிருந்தேன். போயிட்டு நம்ம கூட அந்த கடையில் உள்ள பொருளோட பேர் தெரிய மாட்டேங்குது. ஆனால் இந்த பிள்ளைங்களுக்கு எல்லா பேரும் வருது. அங்கே போயிட்டு ஏதோ ஒரு பொருள் ஒரு பேர் சொன்னான், ஒரு விளையாட்டு பொருள். எனக்கு இப்போ கூட ஞாபகம் வரல பாருங்க. அது அது என்னன்னாக்கா தம்பி என்ன தம்பி இன்னைக்கு வாங்கிட்டு வந்த பாட்டிலில்
லிக்விட் ஊற்றி ஜெல்லி பண்ண.
லிக்விட்ல ஏதோ ஜெல்லி மாதிரி இருந்துச்சு. அது பேர் என்ன?
பொம்மிடிக்கே.
ஏய் கரெக்டாக சொல்லு.
ஷைன்.
ஆ ஸ்லைமா?
ஷைன்.
ஆ ஸ்லைமா. அது எனக்கு தெரியலை என்னென்னு. ஜெல்லி மாதிரியே இருந்துச்சு. இல்லை கையில் வச்சு உருட்டுனா பால் மாதிரி உருட்டுனா பால் மாதிரி வருமா, பொம்மை மாதிரி செஞ்சால் பொம்மை மாதிரி வருமா சொல்லிட்டு இருந்தான். அது வந்துட்டு அந்த கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாக்ஸில் வச்சு 30 ரூபான்னு சொல்லிட்டு, இது ஸ்லைமா எனக்கு வேணுமா, நான் இது எதுக்குடா அப்படிங்கிறேன். இதை வச்சு அந்த மாதிரி விளாட்லாம், அந்த மாதிரி பால்லாம் செய்யலாமாண்ணா. இது எதுக்குடா தேவையில்லா கம்முனு இதானா ஒன்று மட்டும் வாங்கிக்கிறேம்மான்னு ரொம்ப கெஞ்சினானா புள்ள. சரி பார்க்குறதே பாவமாக இருந்துச்சு. சரி ஒன்று தானே வாங்கிட்டு போட்டோம் அப்படின்ட்டேன். ஒரு ரவுண்டு போயிட்டு எடுத்து நான் பில் போடுறதுக்கு போயிருக்கேன். அதோட டீ வடிகட்டி ஒன்று வேணும் அப்படின்னு அது ஒன்று எடுத்தனாச்சு. எல்லாம் எடுத்து எல்லாம் வாங்குறதுக்கு வாங்கிட்டு இருக்கிறேன். வாங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப ரெண்டாவதும் திரும்ப போய் அந்த ஸ்லைம் எடுத்துகிட்டு வந்துட்டான். தொல்லை தாங்க முடியல. ஒரு ஃபோன் ஒன்று வருது, பேசிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க. தம்பி ஃபோன் பண்ணுறான்.